சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, ஆதார் அட்டை வைத்துள்ள அனைத்து நபர்களுக்குமே மிக மிக முக்கியமான இரண்டு அப்டேட்கள் வந்து வெளியாகிருக்கு. அதை பற்றின கூடுதல் விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். என்ன அறிவிப்பு அப்படின்னு பார்த்துடலாம். இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் சொல்லக்கூடிய யூஐடிஏஐ தான் வந்துட்டு ஆதார் அட்டையை பற்றின எல்லா அப்டேட்ஸுமே கொடுத்துட்ருக்கிறது. ஸோ அந்த வகையில் ஆதார் அட்டை அப்படின்றது ரொம்பவே ஒரு முக்கியமான ஆவணமாக இந்தியா முழுக்கவே கருதப்பட்டு வந்துட்டுருக்கு. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா ஆதார் அட்டையில் ஏதாச்சும் நீங்கள் திருத்தங்கள் மேற்கொள்ளணும் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு பெயர் மாற்றம், முகவரி, அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுறது, இல்லைனா மொபைல் நம்பர் சேஞ்ச் பண்ணுறது, இந்த மாதிரி எந்த ஒரு திருத்தங்கள் மேற்கொள்ளணும், அப்டேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கனாலும் நீங்கள் ஒன்று இ சேவை மையத்துக்கு போகிற மாதிரி இருக்கும், இல்லைனா ஒரு சில நபர்கள் போஸ்ட் ஆஃபீஸ்க்கு போகிற மாதிரி இருக்கும். போனால் மட்டும் பத்தாது, டோக்கன் வாங்கி இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் க்யூவில் நிற்கிற மாதிரி இருக்கும். இதனால் வேலையும் அப்படின்றதும் நமக்கு கெடும். இதனால தான் யூஐடிஏஐ என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, வருகின்ற ஜூன் பதினெட்டாம் தேதி வரையும் ஆன்லைனில் நீங்கள் ஏதாச்சும் அப்டேட் மேற்கொள்ளணும், திருத்தங்கள் மேற்கொள்ளணும் அப்படின்னா அனைவருக்குமே இலவசம். இதற்கு நீங்கள் எந்த க்யூலையும் நிற்க தேவையில்லை. இ சேவை மையத்துலேயும் போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் ஒவ்வொரு அப்டேட்க்குமே ஐம்பது ரூபாலேருந்து நூறுரூவா வரையும் சார்ஜ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி எந்த சார்ஜஸும் நீங்கள் ஆன்லைனில் பண்ணும்போது உங்களுக்கு தேவைப்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ யாராச்சும் வந்துட்டு உங்கள் ஆதார் கார்டில் இந்த கண் கருவிழி ரேகை, ஃபிங்கர் பிரிண்ட் இது ரெண்டுத்தை தவிர வேறு எதுனாலும் வந்து உங்களால் ஆன்லைனில் பண்ணிக்க முடியும். வருகின்ற ஜூன் பதினெட்டு தான் கடைசி தேதி. அதற்கு மேலே நீங்கள் ஒவ்வொரு அப்டேட் பண்ணணும்னு நினச்சாலுமே அதற்கு ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் ஐம்பது ரூபாலேருந்து நூறுரூவா வரையும் கட்டணம் வசூலிக்கப்படும் ஆன்லைன்லேயும் சொல்லியிருக்காங்க. ஸோ யாருக்கெல்லாம் திருத்தங்கள் மேற்கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க கண்டிப்பாக இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணி பயனடையலாம். இதை தொடர்ந்து ரெண்டாவது முக்கிய அறிவிப்பா, உங்கள் வீட்டில் குழந்தைங்கள் இருக்காங்க அப்படின்னா குழந்தைக்கு ஆல்ரெடி ஆதார் அட்டை எடுத்திருக்கீங்க அப்படின்னா ஐந்து வயதில் இன்னொரு டைம் அப்டேட் பண்ணணும் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறமா வந்து பதினைந்து வயது ஆயிடுச்சு அப்படின்னா ஸோ அதற்கப்புறமும் ஒரு அப்டேட் அப்படின்றது கம்பல்சரி பண்ணி ஆகணும்னு யூஐடிஏஐ வந்து அனைவருக்குமே அறிவுறுத்தியிருக்காங்க. இது கம்பல்சரி நீங்கள் பண்ணியே ஆகணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. எதனாலனா ஒவ்வொரு டைமே குழந்தைங்களோட ஃபேஸும் அவங்க கை ரேகை அப்படின்றது மாற்றம் அடைந்துட்டே வரும். ஸோ அதனால் இந்த வயது வந்ததும் அனைவருமே அப்டேட் பண்ணி ஆகணும். உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைகள் யார் இருந்தாலுமே அனைவருக்குமே பொருந்தும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது உங்களுக்கு அஞ்சு வயசுலேருந்து ஏழு வயசுக்குள்ளார இருக்கக்கூடிய குழந்தைக்கு அப்டேட் பண்ணுறீங்க அப்படின்னா முற்றிலும் இலவசம் சொல்லியிருக்காங்க.
அதுவே பதினைந்து வயசுலேருந்து பதினேழு வயசுக்குள்ளே நீங்கள் அப்டேட் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ அதுவுமே உங்களுக்கு இலவசம் சொல்லியிருக்காங்க. அதற்கு மேலே நீங்கள் வந்து அப்டேட் பண்ணுறீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு கட்டணம் வசூலிக்கப்படும் அப்படின்றதையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ரெண்டு அறிவிப்புமே அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். ஸோ உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருந்தால் இந்த இன்ஃபர்மேஷனை அவங்க வீட்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.